அவர் தாவேக்கால இருக்கலாம், வேற கட்சி கூட போகலாம், அதுவும் பிரச்சனை இல்லை. Adhav Arjuna அங்கே போனது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட நோக்கத்துக்கு போயிருக்காரு. விடுதலை சிறுத்தை கட்சி 2026 திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் இருக்குது.
மது ஒழிப்பு மாநாடு வந்து நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டை நடத்தினதே வந்து பின்னாடி இருந்து Adhav Arjuna அவர்கள் தான் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் இருக்கு.
ஒரு ஈவெண்ட் நடத்துகிற ஒரு நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஒப்படைக்கிறோம், இந்த பணியை பண்ணி கொடுங்கன்னு ஒப்படைக்கிறோம். அந்த பணியை அவர் பண்ணி கொடுக்குறாரு, அவ்வளவுதான். எல்லா மாநாடுகளும் விடுதலை சிறுத்தை நடத்துறாரு. தலைவர் எழுச்சி தமிழர் தான் நடத்துவார், அவர் தான் ஒருங்கிணைப்பார்.
எதனால அவருக்கு வந்து அவ்வளவு பெரிய உயரிய பதவி வந்து கொடுத்தாங்க?
நான் தலித்து ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர் விடுதலை சிறுத்தைகளை இணைகிறாருன்னா அவர் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்ல. திமுக கூட்டணியில் இருக்காங்க, எதுவுமே பேச மாட்றாங்க, வேங்கவேலுக்காண்டி எதுவும் சொல்ல மாட்றாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக போராட கட்சி. அப்போ அந்த மக்களை வந்துட்டு நாங்கள் பாதுகாக்காம ஏதோ அந்த மக்களை நாங்கள் அனாதையாக்கிட்டு அரசியல் லாபத்துக்காக திமுக சொல்கிற கேட்குற நபர் நாங்கள் கிடையாது, விடுதலை சிறுத்தை கிடையாது, தலைவர் எழுச்சி தமிழர் அப்படிப்பட்ட நபர் கிடையாது.
இப்போ ஆளுங்கட்சி மேல இந்த ஒரு விஷயத்துல வந்து அதிருப்தி உண்டாகி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஒரு புல்லட்டை போகிறதுக்கு வெட்டுறான், குடிக்கிற நீரில் மலத்தை கலக்கிறான், செருப்பு போடக்கூடாதுங்கிறான், ரெட்டை டம்ளர் இருக்கிறான். இது எல்லா ஆட்சியிலும் நடக்குது. இந்த ஆட்சியிலையும் கூடுதல் நடந்துகிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
அப்போ
விடுதலை சிறுத்தைகள் இந்த கூட்டணி விட்டு எப்படினாச்சும் நகட்ட வேண்டும் உளவுத்துறை அதிகாரிகள் செயல்படுறாங்கன்னு தான் என்னுடைய பார்வையாக இருக்கு.
pa ranjith அவர்கள் வந்து ஒரு பதிவு இன்னைக்கு காலையில பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்றதை நீங்க ஒப்புக்கொள்வீங்களா அப்படின்ற மாதிரி முதல்வர் அவர்களுடைய அந்த பதிவுக்கு கீழேயே வந்து இந்த கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு.
எங்களுக்கு அதிமுக, திமுக, ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சி இதெல்லாம் பிரச்சனை இல்லை. அறிக்கை விட விட்டு விட்டு களத்துக்கு வாங்கல் யாராக இருந்தாலும் தான் என்னுடைய நிலைப்பாடு.
சரி, தமிழகத்துல வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு எல்லாரும் சொல்ற மாதிரி அதை ஒத்துக்கிறீங்களா?
சட்ட ஒழுங்கு சரியில்லை என்பது நிர்வாகத்தின் குறைபாடு இல்லை, காவல்துறையின் குறைபாடு, உளவுத்துறையின் குறைபாடு.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் vck கட்சி இளைஞர் அணி துணை செயலாளர் திரு மாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
vck கட்சியை பொறுத்த வரைக்கும் Adhav Arjuna அவர்களை தொடர்ந்து பல சலசலப்பானது உருவாச்சு. முதல்ல இப்போ விசிகேவில இருந்து Adhav Arjuna அவர்கள் தாவேக்காவில போய் இணைந்திருக்கிறாரு. இதற்கு அப்புறமாக thirumavalavan அவர்கள் வந்து அரசியல் நாகரிகம் கருதி அவங்களை வந்து வாழ்த்து தெரிவிச்சாங்க. ஸோ இது வந்து அவர் ஒரு தலைவர் அப்படின்ற அடிப்படையில அவர் வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் நாகரிகம்லாம் பார்த்து அந்த மாதிரி ஒரு வாழ்த்துக்களும் சொல்லியிருந்தாங்க. ஒரு அடிப்படை தொண்டனாக, ஒரு விசிகவினுடைய ஒரு நேர்மையான தொண்டனா இருக்கிறவங்க அதை எப்படி பாக்குறாங்க சார்?
அவர் மீது வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தோம். ஒழுங்கு நடவடிக்கைக்கு வந்து அவர் வந்து மறுப்பு கொடுக்கல. மறுப்பு கொடுக்காம அவர் வந்து நான் கட்சியிலேருந்து விலகுறேன்னு சொல்லி ஒரு கடிதம் போட்டார். அவர் முறையாக எதையுமே செய்யாதனால அவருடைய கடிதத்தை முகநூல் சோசியல் மீடியாவில் பார்த்தனால சரி விலகிட்டார் அப்படின்னு நாங்களும் விட்டுட்டோம். அவர் தாவேக்கில் சேர்ந்திருக்காரு. தாவேக்கில் வியூக வகுப்பாளர் தேர்தல் பணிக்குள்ளே போட்டிருக்காங்க. சரி, தலைவர்கிட்ட வாழ்த்து வந்திருக்காரு, நாங்கள் வாழ்த்துறோம், அவ்வளோதான். இது ஒரு பண்பு.
ஏன்னா நம்மோடு இருந்தவர், நம்மோடு இருக்கும்போது அவர் எங்கே போயிருந்தாலும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். நம்மளை விட்டு போயிட்டாரே அப்படின்னு நினைக்கக்கூடாது, கெட்டு போகணும்னு நினைக்கக்கூடாது. நம்மகிட்ட இருந்து போகிறவங்க யாராக இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். தலைவர் எழுச்சி தமிழர் பொறுத்தளவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்து யார் விலகுன்னு சொல்ல மாட்டார், யாரும் விலக்கி வைக்க மாட்டார். அவங்களா போனாலும் போங்கன்னு சொல்ல மாட்டார், வாங்கன்னு சொல்ல மாட்டார். போனால் நல்லா இருக்குன்னு சொல்லுவார், அவ்வளோதான்,
அவங்க போகணும்னு விருப்பப்பட்டா போய்க்கோங்க அப்படின்ற மாதிரி தான்.
அவ்வளோதான். அவர் போயிட்டார்.
ஸோ அது இப்போ அவர் வந்து vck கட்சியினுடைய அந்த அளவுக்கு நேர்மையா இருந்து நிறைய விஷயங்களை வந்து பேசினாரு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து தவெகவுக்கு இணைஞ்சாரு அப்படின்னு சொல்லும்போது ஒரு தொண்டர்கள் மத்தியில் அவர் மேல ஏதோ கோவமோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையா?
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ஓகே ஓகே சார். இப்போ adhav arjuna அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ மாநாடு நடத்துனாங்க இல்லையா, விசிகவின் தரப்புல இருந்து மது ஒழிப்பு மாநாடு வந்து நடத்தப்பட்டது.
ம்
அந்த மாநாட்டுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்தது.
ம்
அந்த மாநாட்டை நடத்தினதே வந்து பின்னாடி இருந்து adhav arjuna அவர்கள் தான் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் இருக்கு.
இல்லை, அதெல்லாம் சும்மா பிம்பம்.
அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு இந்த பிம்பம் கட்டுறாங்க, கிடையாது.
ம் ம் ம்
விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு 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 வாய்ஸ் ஆஃப் காமன்னு ஒரு நடத்துகிறாரு, ஒரு ஈவெண்ட் நடத்துகிற ஒரு நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஒப்படைக்கிறோம், இந்த பணியை பண்ணி கொடுங்கன்னு ஒப்படைக்கிறோம். அந்த பணியை அவர் பண்ணி கொடுக்குறாரு, அவ்வளோதான்.
ம்
மற்றபடி அவர் தான் நடத்துனாருன்னு கிடையாது.
ம்
இப்போ சில ஈவெண்ட் நடத்துறதுக்கெலாம் சில நிறுவனங்கள் இருக்கும், அவனை கொடுத்தோம்னா இந்த வேலைலாம் பண்ணிடுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி ஒரு வேலையை கொடுத்தது தான் ஒழிய அவர் இந்த மாநாடத்தில் எல்லா மாநாடுகளும் விடுதலை சிறுத்தை நடத்துறது தலைவர் எழுச்சி தமிழர் தான் நடத்துவார், அவர் தான் ஒருங்கிணைப்பார்.
ம்
துண்டறிக்கை, பிக் நோட்டீஸ் துண்டறிக்கை அடிக்கிறத கூட வந்து கரெக்ஷன் பார்க்குற அவர் தான் பார்ப்பார்.
ம்
பேக்ட்ராப் பேனரை கூட அவர் தான் பார்ப்பார்.
ம்
ஒவ்வொன்றையும் உட்கார்ந்து அவரே போய் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் கம்ப்யூட்டர் சென்டரில் உட்கார்ந்து பார்த்தா தான் அவருக்கு திருப்தி வரும்.
ம்.
அப்படிப்பட்ட தலைவர். ஆகையால் வந்து மாநாடு நடத்துறது விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் தான்.
சார், அப்போ அவருக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பதவி வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த அளவுக்கு மாநாடெல்லாம் நடத்தினாரு அப்படின்றதுனாலதான் அவருக்கு அந்த மாதிரி பதவிகள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அந்த மாதிரி மாநாடும் அவர் நடத்தல அப்படின்றப்போ அவர் எதிரால அவருக்கு வந்து அவ்வளவு பெரிய உயரிய பதவி வந்து கொடுத்தாங்க.
அப்படிலாம் கிடையாது. ஒரு மாற்று சமூகத்திலிருந்து வராரு. ஒரு விடுதலை சிறுத்தைகளை வந்து பல்வேறு கட்சிகள் இயக்கங்களை வந்து எங்களை சுருக்கி பார்க்குறது தலித் இயக்கம், தலித் கட்சி, தலித் தலைவர் அப்படின்னு சுருக்கி பார்க்குறாங்க எல்லா அரசியல் கட்சிகளும். அப்படி இருக்கும்போது விடுதலை சிறுத்தை கட்சி அனைத்து தரப்பு மக்களுக்குமான கட்சி, அது ஒரு பொதுவான ஒரு கட்சி, அது தமிழ் தேசியத்திற்கான கட்சி, அது ஒரு விளிம்பு நிலை மக்களின் விடுதலைக்கான கட்சிங்கிறத உணர்ந்து adhav arjuna ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிட்டும் போது ஒரு நான் தலித்து, ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர் விடுதலை சிறுத்தைகளை இணைகிறாருன்னா அவர் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்ல.
அதனால அந்த பதவியை வந்து கொடுத்தாரு.
அந்த முக்கியத்துவம் தான் விடுதலை சிறுத்தை துணை பொதுச்செயலாளர் பொறுப்பு கொடுத்தது.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ வேங்கை வயல் சம்பவம் வந்து நடந்திருந்தது. அந்த சம்பவத்துக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு அதுக்கான தீர்ப்பு அப்படின்றது வந்தது. தீர்ப்புன்றதை தாண்டி யார் குற்றவாளிகள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து நிறைய பேருக்கு உடன்பாடு இல்லை அப்படின்றதான் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா thirumavalavan அவர்கள் கூட அதோடைய எதிர்ப்பை வந்து சொல்லியிருந்தாங்க.
உடன்பாடு இல்லை.
அதாவது காவல்துறை மேல நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி கூட பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஆளுங்கட்சி கிட்ட வந்து அவருக்கு வந்து இந்த ஒரு விஷயத்துல மாற்று கருத்து இருக்கு அப்படின்னு தெரிய வருது இல்லையா? சோ அந்த இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, வேங்கைவயல் குடிக்கிற நீரில் மலத்தை கலந்த அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் இந்த 2.5 ஆண்டு காலம் அந்த மக்களோடு தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்கோம். பாதிக்கப்பட்ட மக்களோடு தான் களத்தில் நிற்கிறோம். பாதிக்கப்பட்ட அந்த 3 நபர்களுக்காக இன்றைக்கும் நீதிமன்றத்தில் போராடிக்கிட்டு இருக்கோம். இது அந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு தெரியும், வெளி உலகத்துக்கு தெரியாது. ஏன்னா விடுதலை சிறுத்தைகளை வந்து வெளியே எப்படி பார்ப்பாங்கன்னா, திமுக கூட்டணியில் இருக்காங்க, எதுவுமே பேச மாட்றாங்க, வேங்க வயலுக்காண்டி எதுவும் சொல்ல மாட்றாங்க, பாதிக்கப்பட்ட மக்களே வந்து குற்றவாளி ஆக்குறாங்க, அதை கண்டிக்க மாட்றாங்கன்னு சொல்லுவாங்க. விடுதலை சிறுத்தைகளிலிருந்து நாங்கள் இன்றைக்கும் சிபிசிஐடிய குற்றப்பத்திரிகை என்பது தவறான ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்காட்டாக இருக்குது தமிழ்நாட்டில். பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளியாக்குவது வேதனைக்குரியது, வன்கொடுமையும் பெரும் வன்கொடுமை அந்த செயல் என்று கண்டிக்கிறோம். அதான் முதலமைச்சர் பார்த்து தலைவர் எழுச்சி தமிழர் முறையிட்டிருக்காரு, கடிதம் கொடுத்துருக்காரு, கோரிக்கை எழுப்பியிருக்காரு. அதுக்கான மாற்று விஷயத்தை செய்வோன்னு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாள் அதுக்கான தீர்வு கிடைக்கும் நம்புகிறோம்.
அப்போ தீர்வு கிடைக்கும்னு நம்பிக்கையோட தான் இருக்கிறீங்க அப்படின்றீங்க சார்.
நம்புகிறோம்.
ஆனா இப்போ ஆளுங்கட்சி மேல இந்த ஒரு விஷயத்துல வந்து அதிருப்தி உண்டாகி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, தமிழ்நாடு முழுக்க பட்டியலின இளைஞர்கள் மீது, பட்டியல் மக்கள் மீது தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு 2 நாட்களுக்கு முன்பு கூட வந்து மதுரை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியத்தில் வேம்படூர் கிராமத்தில் தம்பி ஐயாச்சாமிங்கிற ஒரு தம்பி புல்லட்டில் போனதுக்காண்டி கையை வெட்டி படுகாயம் ஏற்படுத்தியிருக்காங்க.
மயிலாடுதுறை.
அவர் உயிர் தப்பிச்சு பிழைச்சிருக்காரு. ஒரு தாழ்த்தப்பட்டவன் புல்லட்டில் வரதே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த சமூக சூழல் இன்றைக்கு இருக்கிற இந்த நாட்டில் நம்ம அனைவரும் வெக்கி தலை குனிய வேண்டிய இருக்கும். அப்படி வெக்கி தலை குனிகிறோம். ஏன்னா வந்து இது ஒரு தேசிய அவமானங்களாக உருவாக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு. ஏன்னா வந்து ஒரு புல்லட்டில் போகிறதுக்கு வெட்டுறான், குடிக்கிற நீரில் மலத்தை கலக்கிறான், செருப்பு போடக்கூடாதுங்கிறான், ரெட்டை டம்ளருங்கிறான். இப்படிப்பட்ட இந்த நூற்றாண்டுலேயும் மனிதம் மற்ற ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கிறது வேதனை தான். இது எல்லா ஆட்சியிலும் நடக்குது, இந்த ஆட்சியிலையும் கூடுதல் நடந்துகிட்டு இருக்கு. அவ்வளோதான்.
அப்போ இந்த ஆட்சியில கூடுதலா நடக்கு அப்படின்றப்போ கூட்டணியில இருக்கிறாங்க அப்படின்றப்போ அந்த ஒரு சலசலப்பு இருக்கதானே சார் தெரியும். ஏன்னா
சலசலப்பு இருக்கு. நாங்கள் என்ன சொல்றோம்னா, காவல்துறையுடைய மெத்தனம் இருக்குல்ல, அதுதான் கூடியிருக்கு.
அப்போ காவல்துறை யாருடைய அதிகாரத்துல செயல்படுது அப்படின்றது இருக்குல்ல சார், யாருக்கு அடியில வராங்க அப்படின்றது இருக்குல்ல.
நீங்கள் முதலமைச்சர் கையில் தான் காவல்துறை இருக்குது, அவர் தான் அந்த அதிகாரத்தை பயன்படுத்துகிறாரு. ஆனால் முதலமைச்சருக்கே தெரியாமல் உளவுத்துறை ஐஜி செந்தில்வேலன் உட்பட சில பேர் தவறாக அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் கொடிமரம் ஏற்றுற பிரச்சனையில் ஒரு கிராமத்தில் கொடிமரம் ஏற்றக்கூடாதுங்கிறாங்க காவல்துறை. அங்கே ஏற்கனவே கொடிமரம் இருந்துச்சு, அதை ஏற்ற போகிறாங்க, ஏற்றக்கூடாங்கிறாங்க. இந்த வாக்குவாதத்தில் சாலை மறியல் நடக்குது. ஒரு மாத காலமாக பிரச்சனை நடக்குது கிராமத்தில், தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகில். அப்போ டிலைட்டாங்கிற ஒரு மாவட்ட செயலாளர் அந்த அங்கே இருக்காங்க, போராட்டத்தில் உட்கார்றாங்க. அந்த அம்மாவை வந்து காவல்துறை எத்தி கீழே தள்ளுது. இது எவ்வளோ பெரிய மோசமான செயல்.
சரி, இப்போ இது எல்லாமே நம்ம பாக்குறோம். ஆனா அதுக்கு என்ன நடவடிக்கை வந்து எங்க அரசு தரப்புல இருந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இப்போ வந்து வேங்கைவயல் பிரச்சனையில யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களே குற்றவாளி அப்படின்றத அரசு தரப்புல இருந்து சொல்லப்படுது. அப்படின்றப்போ அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அப்போ சரியான நடவடிக்கை எடுக்கல அப்படின்றதால தெரிய வருது.
இன்னொரு விஷயம் என்னென்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் விடுதலை சிறுத்தையின் மாவட்ட செயலாளர் ஒரு புகார் விஷயமா காவல் நிலையத்துக்கு போகிறாரு. அங்கே உள்ள சப் இன்ஸ்பெக்டர் பிரியதரணிங்கிற பெண் வந்துட்டு மாவட்ட இளைய கௌதமனை என்னை வந்து தாக்குதல் பண்ணிட்டாரு, என்னை அடிச்சிட்டாருன்னு சொல்லி கீழே மயக்கப்பட்டு விழுந்து நாடகம் நடித்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுது, ட்ரிப்பு ஏற்றுது. ஊடகங்கள்லாம் என்ன சொல்லுன்னா, விடுதலை சிறுத்தையின் மாவட்ட செயலாளர் அத்துமீறி சப் இன்ஸ்பெக்டரை அடித்தார், தாக்குதல் பண்ணாருன்னு பரபரப்பாக செய்தி போயிட்டுருக்கு.
ஆமா,
ஆனால் அது உண்மை இல்லைன்னு சொல்லி அந்த அம்மா அந்த அந்த பெண் அந்த சப் இன்ஸ்பெக்டர் மேலே வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
அப்ப அது உண்மை இல்லைன்னு சொல்றீங்க
அப்போ என்ன சொல்கிறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் மீது காவல்துறையில் இருக்கிற சில கருப்பாடுகள், சனாதனவாதிகள், சாதியவாதிகள் வேண்டுமென்றே குற்றச்சாட்டுகளை சொல்ல வேண்டும், விடுதலை சிறுத்தைகள் இந்த கூட்டணி விட்டு எப்படினாச்சும் நகட்ட வேண்டும் உளவுத்துறை அதிகாரிகள் செயல்படுறாங்கன்னு தான் என்னுடைய பார்வையாக இருக்குது.
சார். இப்போ முதல்வர் அவர்கள் வந்து உங்களில் ஒருவன் அப்படின்ற மாதிரி 7 நிமிட காணொலியை வந்து வெளியிட்டிருந்தாரு. அந்த ஒரு இதுல வந்து pa ranjith அவர்கள் வந்து ஒரு பதிவு இன்னைக்கு காலையில பண்ணியிருக்கிறாரு. அந்த ஒரு விஷயம் ஒரு பெரிய பரபரப்பை வந்து எக்ஸ்தலத்துல உருவாகி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுல என்னன்னா, சாதிய ரீதியான வன்கொடுமைகள் தமிழகத்துல சமீப காலங்கள்ல அதிகமா நடக்குது. இதை நீங்க வந்து இந்த நடவடிக்கையை நீங்க என்ன எடுத்திருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்வி எழுப்பிட்டு, அட்லீஸ்ட் குறைந்தபட்சமா நீங்க வந்து இந்த மாதிரி நடவடிக்கை, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்றதை நீங்க ஒப்புக்கொள்வீங்களா அப்படின்ற மாதிரி முதல்வர் அவர்களுடைய அந்த பதிவுக்கு கீழேயே வந்து இந்த கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு. இப்போ ஆதி திராவிடர்களுக்கு சார்பாக வேலை செய்யக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள்லாம் வேற ஏதோ வேலையில இம்பார்ட்டண்டா பிஸியா இருக்காங்க போல, அதனாலதான் வந்து இந்த மாதிரியான செயல்களுக்குரிய அறிக்கையை கூட நாங்க வேணா தரோம் அவங்களுக்கு பதிலா அப்படின்ற மாதிரியான தொனியில தான் வந்து அவர் அந்த பதிவை எடுத்திருக்கிறாரு. சோ இந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? அரசாங்கத்தை ஒட்டி ஒரு இயக்குனரா இருந்து அவர் வந்து இந்த மாதிரி அந்த ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறாரு ஒரு தவற.
இல்லை, தமிழ்நாட்டில் இன்றைக்கி எல்லாரும் சமூக செயல்பாட்டாளர்களும் தாழ்த்தப்பட்ட பட்டியல் மக்கள் நடத்தப்படுற வன்கொடுமைகளுக்கு எதிராக அறிக்கை விடுறாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அதை வரவேற்கணும். ஏன்னா ஒரு இயக்குநராக இருந்துட்டு ஒரு அறிக்கை விடுறதை வரவேற்கணும். ஆனால் அதை தாண்டி வன்கொடுமைகள் நடக்கிற அந்த மக்களோட களத்தில் நிற்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா பாதிக்கப்படும் போது அவனுக்கு ஆதரவாக, அவனுக்கு துணையாக நிற்கும் போது தான் அவனுக்கு ஒரு துணிவு ஏற்படும், ஒரு நம்பிக்கை ஏற்படும், நமக்காக நிற்கிறாங்க அவ்வளோ பேருண்டு. ஏன்னா வெறும் ஒரு அறிக்கையோடு நின்றக்கூடாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தம்பி ஐயாச்சாமிக்கு நிறைய பேர் சந்திக்கிறாங்க, அவனுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனால் முதல் முதல் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தான் அவனுக்கு தொலைபேசியில் நான் தான் இருக்கேன், என் ஃபோன்லாம் பேசி கொடுக்குறேன், பேசுகிறாரு, அவனுக்கு தைரியம் ஊட்டுறாரு, ஆறுதல் படுத்துறாரு, உனக்கு பின்னாடி விடுதலை சிறுத்தைகள் இருக்கும், தைரியமாக இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ ஒரு பாதிக்கப்பட்டனே விடுதலை சிறுத்தைகள் போகிற களத்துக்கு, அதுதான் இங்கே முக்கியம். எங்களுக்கு அதிமுக, திமுக, ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சி இதெல்லாம் பிரச்சனை இல்லை. விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்டாங்கன்னா அந்த மக்கள் பக்கம் நிற்கணும். பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டார்களா அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் பக்கம் நிற்கணும் அப்படின்ற நோக்கம்தான் மொழிய இதில் எங்களுக்கு எந்த அரசியலும் இல்லை. அறிக்கை விட்டு விட்டு களத்துக்கு வாங்கல் யாராக இருந்தாலும் தான் என்னுடைய நிலைப்பாடு.
சார், இப்போ வந்து அந்த மக்களுக்கு துணையா நிக்கிறோம் அப்படின்றதுல ஒரு வகையில அறிக்கை மூலமாக அந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசி அதுவும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு.
அதை வரவேற்கிறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இந்த இடத்துல எப்படின்னா மக்கள் கூட நிக்கிறீங்க, மக்கள் கூட மக்களுக்காக நிக்கிறீங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா எந்த இடத்துல வந்து யார் தவறு செய்யறாங்களோ அவங்களை கண்டிக்க தவறுதோ vck அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இன்னைக்கு வேங்கவேலுக்காக இன்னைக்கு வேங்கவேல்னு ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வந்தது விடுதலை சிறுத்தைகள் தான், புரிஞ்சுட்டீங்களா? அதே மாதிரி இன்றைக்கி மானாமதுரையில் வேம்படூர் கிராமத்தை தம்பி ஐயாச்சாமியை வெளியே கொண்டு வந்து விடுதலை சிறுத்தைகள் தான், புரியுதுங்களா? அப்போ விடுதலை சிறுத்தைகள் பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னாடி நிற்கிறோம், பாதிக்கப்பட்ட மக்களை இந்த உலகத்துக்கு அடையாளப்படுத்துகிறோம். இந்த மக்கள் மீது இவ்வளவு வன்கொடுமை திணிக்கப்பட்டிருக்கு, சாதி ரீதியாக அவனை ஒடுக்குமுறை ஆளாகி இருக்கான்றதை அடையாளப்படுத்துகிறோம்.
சார், நீங்க அடையாளப்படுத்துறீங்க, வெளியில கொண்டு வரீங்க, மக்கள் மத்தியில இந்த ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப வேங்கை வயல்ல நீதி கிடைச்சதான்னு கேட்டீங்கன்னா நீதி கிடைக்கல, அந்த இடத்துல அநீதி இழைக்கப்பட்டிருக்குன்னு தான் நிறைய கருத்துக்கள் இருக்கு. அப்போ அந்த இடத்துல விடுதலை சிறுத்தை கட்சிகளால என்ன செய்ய முடிஞ்சது? ஆளும் கட்சியோட கூட்டணியில இருக்கிறாங்க, அந்த ஒரு 3 பேர் தான் செஞ்சாங்கன்றத உடனே உடனே வந்து சொல்லணும்னு என்ன இருக்கு அப்படின்றது இல்ல சார்.
நாங்கள் கூட்டணி விட்டு வெளியே வந்தால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா?
அந்த இடத்துல ஏன் வலியுறுத்தல, vck ஏன் வலியுறுத்தல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
தலைவர் எழுச்சி தமிழர் எப்பெல்லாம் முதலமைச்சர் சந்திக்கிறாரோ அப்பெல்லாம் முதலமைச்சர் இந்த கோரிக்கையை வலியுறுத்திட்டு இருக்கார். ஒன்று. ரெண்டாவது, வேங்கவயலில் சிபிசிஐடி குற்ற அறிக்கையை நீதிமன்றத்தில் கொடுத்த உடனே ஊடகங்களை நின்று பேசின ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் தான். அனைத்து ஊடகங்களும் சிபிசிஐடி அறிக்கை குற்றப்பத்திரிகை என்பது மோசடி, பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளி ஆக்குறாங்கன்னு சொல்லி முழங்குனது பேசியது விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர். புரியுதுங்களா? அப்போ விடுதலை சிறுத்தைகள் கூட்டணிக்குள்ளே இருந்தாலும் இதை பேசுகிறோம்ல. ஒரு காலத்தில் அம்பேத்கர் லெட்டர்படி இயக்கங்கள்லாம் வந்து கூட்டணிக்குள்ளே இருந்தாலும் பேச மாட்டாங்க, கண்டித்து வாய் கூட பேச மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கூட்டணிக்குள்ளே இருந்தாலும் எங்கே கண்டிக்கணும், எங்கே பேசணும் அப்படின்றத ஜனநாயக கடமையை நாங்கள் இங்கே ஆட்டிக்கிட்டு தான் இருக்கோம்.
அப்போ அதிருப்தியா இருக்கு அப்படின்றது உங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்து இல்லையா சார்? ஏன்னா இப்போ vck தரப்புல இருந்து அதிருப்தி இருக்கா?
அதிருப்திங்கிறது வேற, அதிருப்திங்கிறது வேற. இன்னொரு விஷயம் என்னன்னா, வன்கொடுமை என்பது நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டு இருக்கு, புரியுதுங்களா? அப்போ ஒரு அச்சம் இல்லாமல் படுகொலை செய்கிறான், ஒரு பயம் இல்லாமல் ஒருத்தர் மேலே தீண்டாமை கொடுமை ஏற்படுத்துகிறான்.
அப்போ சட்ட நடவடிக்கை சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா சார்?
சட்டம் கடுமையாக்கப்படணும், சட்டம் கடுமையாக்கப்படணும். குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யணும். வன்கொடுமை சட்டத்தை வந்து அவனுக்கு வந்து வழக்கை வந்து பிணை இல்லாமல் ஆக்கணும். ஒரு தாழ்த்தப்பட்டவன் மீது வன்கொடுமை செலுத்துறான்னா அவனுக்கு பிணை இல்லாமல் ஆக்கி விசாரணையை சிறைக்குள்ளே இருந்து அவனை வந்து தண்டனை கொடுக்கணும். இப்படி நான் வழிமுறை தான் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
சார், ஆனா இப்போ அந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படாது, எடுக்கல, படல அப்படின்றது தெரிய வருது.
அவன் என்ன நினச்சிட்டான்னா,
ஏன்னா அத்தனை வன்கொடுமைகள் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்றதான் பார்க்க முடியுது. பாலியல் வன்கொடுமைகளா இருக்கட்டும், இல்ல சாதிய ரீதியான வன்கொடுமைகளா இருக்கட்டும், எல்லாமே இந்த கடந்த சில நாட்களாக, கடந்த சில மாதங்களாக அதிகரிச்சிருக்கு அப்படின்றதான் தெரிய வருது. அப்போ அந்த இடத்துல வந்து தமிழகத்துல வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு எல்லாரும் சொல்ற மாதிரி அதை ஒத்துக்கிறீங்களா?
சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பது நிர்வாகத்தின் குறைபாடு இல்லை, காவல்துறையின் குறைபாடு, உளவுத்துறையின் குறைபாடு.
காவல்துறை யாருக்கு கீழே சார் செயல்படுறாங்க?
நீங்கள் முதலமைச்சருக்கு கீழே காவல்துறை உளவுத்துறை இருந்தாலும் ஒரு ஒரு இவ்வளோ பெரிய நிர்வாகத்தை பண்ணும்போது ஒரு சில விஷயந்தான் முதலமைச்சர் கவனத்தை கொடுப்பாங்க. காவல்துறை அதிகாரிகள், உளவுத்துறைகள் ஒரு சில விஷயம் அவங்க டீல் பண்ணுவாங்க. இப்போ அந்த மானாமதுரை விஷயத்தை நாங்கள் தான் வெளியே கொண்டு வந்திருக்கோம். இல்லைன்னா அது தெரியாமல் போயிருக்கும். சோசியல் மீடியாவில் நாங்கள் தான் போட்டு விட்டோம், நாங்கள் தான் இப்போ ப்ரெஸ்ஸை வர சொல்லி பேட்டி கொடுக்க விட்டோம், நாங்கள் தான் செய்தியை வாங்கி விட்டோம். நான் குறிப்பாக நான் தான் பண்ணி விட்டேன். அப்படின்றப்ப நீங்கள் வந்து ஒரு செய்தியை வந்து பொது வெளியில் கொண்டு போகிறோம்ல, அதுதான் இங்கே விஷயம். நீங்கள் வேணாம் கூட்டணியில் இருக்கோம், நம்ம தப்பாக நினைப்பாங்க, கூட்டணிக்குள்ளே இருக்கிறோம், நம்மளை வந்து சங்கடப்படுவாங்க, அப்படிலாம் கிடையாது. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து வேங்கைவயல் வழக்கில் பாதிக்கப்பட்ட முரளிராஜா, சுதர்சன், முத்துகிருஷ்ணன் இந்த 3 பேரும் குற்றவாளி என்று அனைத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பேசிக்கிட்டு இருக்கு. 10 நிமிஷம் ஆடியோ போட்டு இவர்கள் தான் குற்றவாளிகள் என்று சொல்லிக்கிட்டு இருக்கு. சில ஊடகத்தில் இருக்கிற சில இணையவழி யூடியூப்பில் பேசுகிற வந்து சில சங்கி கூட்டம் சாதியவாதிகளும் இவர்கள் தான் குற்றவாளிக, அம்பலப்பட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு நாளிதழ், ஒரு வார இதழ் ஜூனியர் விகடன் அவர்கள் வந்து குற்றவாளி இல்லை என்று அவருடைய கண்ணீர் பேட்டியை போட்டது பிறகுதான் நாடு நம்புனுச்சு. புரியுதுங்களா? அவர்கள் தலைமுறை ஒரு பேட்டி கொடுத்தனால தான், அந்த பேட்டி வந்தனால தான் நாடு நம்புனுச்சு. அந்த பேட்டியை வந்து கொடுக்கறதுக்கு உதவியாக இருந்தது, கொடுக்க வச்சது நான் தான். இன்றைக்கி தான் சொல்கிறேன். தலைமுறை பேட்டின்னு கொடுத்துருப்பாங்க, இப்பயும் தலைமுறை அந்த பசங்க இருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ யார் கூட நாங்கள் நிற்கிறோம்?
சார், நீங்க vck தரப்புல இருந்து
இந்த கூட்டணியில் இருந்தாலும் விடுதலை சிறுத்தை யார் பக்கம் நிற்கிறோம்? பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்கிறோம். புரியுதுங்களா? ஐயோ கூட்டணியில் இருக்கோம், அவங்க தப்பாக நினைப்பாங்க நினைக்கலையே.
சார், நீங்க தப்பா நினைக்கிறீங்கன்னு நான் சொல்ல வரல.
ஏன்னா ஒரு விஷயம் என்னென்னா, விடுதலை சிறுத்தை கட்சி யாருக்காக போராடுதுன்னா ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக போராடுற கட்சி. அப்போ அந்த மக்களை வந்துட்டு நாங்கள் பாதுகாக்காமல் ஏதோ அந்த மக்களை நாங்கள் அனாதை ஆக்கிட்டு அரசியல் லாபத்துக்காக திமுக சொல்கிற கேட்குற நபர் நாங்கள் கிடையாது. விடுதலை சிறுத்தை கிடையாது. தலைவர் எழுச்சி தமிழர் அப்படிப்பட்ட நபர் கிடையாது. பதவி என்பது வரும் போகும். விடுதலை சிறுத்தைகள் வந்து ரத்த சகதியில் இந்த இயக்கத்தை உருவாக்கியிருக்கோம். புரியுதுங்களா? சாதி ஒழிப்பு களத்தில் பல்வேறு உயிர்களை கொடுத்து தான் இந்த இயக்கத்தை உருவாக்கியிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு பேர் இயக்கம். ஏன்னா அதனால் வந்து ஏதோ வந்து இந்த அம்பேத்கர் இயக்கங்கள் மற்ற இயக்கங்கள் மாதிரிலாம் விடுதலை சிறுத்தை நினச்சிடக்கூடாது. தேர்தல் புறக்கணிப்பு காலத்தில் விடுதலை சிறுத்தையுடைய போராட்ட வரலாறு என்பது தமிழ்நாட்டு அரசியலில் திராவிட கட்சிகளுக்கு மேலே நாங்கள் பண்ணியிருக்கோம்.
சார், இப்போ நீங்க வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட தான் நிக்கிறீங்க. கூட்டணியிலே இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்துல இருந்து அவங்களுடைய குறைகளை பாக்குறீங்க, அவங்களுக்கு என்ன அப்படின்றத மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கறீங்கன்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நீங்க கூட்டணியில இருந்தே வந்து இதே ஆட்சியின் கீழே தான் வந்து அந்த மக்களுக்கு இவ்வளவு அநியாயங்கள் நடக்குது அப்படின்றப்போ அவங்க கிட்ட நீங்க கேள்வி கேட்க தயங்கல அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நான் வெளியில வந்து இந்த கருத்தை பதிவு பண்றதுனால அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்றதுல எங்களுக்கு இல்லைன்றீங்க.
இல்லை
ஆனா அது மட்டும் போதுமானதா?
இல்லை நீங்கள் அது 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 மட்டும் போதும், அது அது நீதி சட்ட ரீதியான போராட்டத்தை வேங்கைவயல் மக்களுக்காக, இளைஞர் பசங்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
நாங்க கேள்வி பதில் அந்த அந்த மக்களுக்கான நீதியை வாங்கி தர்றதுக்கும் அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல.
பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சட்ட ரீதியான வழக்குகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் 2000த்திற்கு மேற்பட்ட வன்கொடுமை வழக்குகள் நிலுவையில் இருக்குது.
ம்.
புரியுதுங்களா? வன்கொடுமை வழக்குகள் நிலுவையில் கிடக்குது. எந்த வழக்கையும் சரியான தீர்ப்பு கொடுத்து வழக்கை முடிக்க மாட்டுறாங்க.
ம்.
இன்றைக்கும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு தீண்டாமை வழக்குகள் நிலுவையில் கிடக்குது. மதுரை மாவட்டத்தில் நிலுவையில் இருக்குது. ஏன்னா வந்து முடிக்க மாட்டாங்கன்னா, சார்ஜெட் போடும்போதே காவல்துறை அதிகாரிகள் குற்றவாளிகள் தப்பிக்கிற மாதிரி சார்ஜெட் போடுறான். புரியுதுங்களா? பாதிக்கப்பட்ட தரப்புடைய நியாயங்களை எடுத்து சார்ஜெட்டுக்குள்ள கொண்டு வர மாட்டுறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காவல்துறை அதிகாரிகள் உடந்தை.
ம்.
இந்த சார்ஜெட் எழுதுறதான முதலமைச்சர் சொல்லி எழுத போகிறாரு.
ம்.
சார்ஜெட்டில் யாரும் ஏட்ட எழுதுவார், ரைட்டர் எழுதுவார்.
சார், இப்போ நீங்க முதலமைச்சர் எழுத மாட்டாரு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ காவல்துறை தான் எழுதுறாங்க அப்படின்றப்போ இந்த மக்களுக்கான அநீதி அப்படின்றது நடந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்றப்போ இந்த கூட்டணியினால என்ன பயன் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
இது இந்தியா முழுக்க நடந்துக்கிட்டு இருக்கு, தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க நடந்துகிட்டு இருக்கு.
ம். இல்ல சார், விடுதலை சிறுத்தை கட்சி குறிப்பா அந்த மக்களுக்காக பேச போற கட்சியா இருக்கும்போது இந்த கூட்டணியினால என்ன பயன் அப்படின்னு இருக்குல்ல?
நீங்கள் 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 ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. ஊபி தான் முதல் மாநிலமாக இந்தியாவில் இருக்குது சாதிய வன்கொடுமையில் இருக்காங்க. இரண்டாவது மாநிலமாக தமிழ்நாடுன்றாங்க. குறிப்பாக மதுரை வந்து தமிழ்நாட்டில் முதல் மாவட்டமாக இருக்குன்னு இருக்காங்க. அப்போ ஒரு சாதி வன்கொடுமைகள் நிகழ்ன்றதை அது இன்னைக்கு தமிழ்நாடு எடுத்துக்காட்டாக இருக்கிறத வெக்கி தலைகுனியனுங்கிறேன்.
ம்.
இங்கே அரசியல் கட்சி நடத்துகிறவங்க, அரசியல் இயக்கம் நடத்துகிறவங்க, இப்படிப்பட்ட வன்கொடுமை நடக்குது, இப்படி இப்படி சாதி வெறியாட்டம் நடக்குதுங்கிறத நீங்கள் வெக்கி தலைக்குனிங்க. நீங்கள் வாழ்கிற இந்த நாட்டில் இவ்வளோ பெரிய வன்கொடுமை நடக்குது. புல்லட்டில் போனால் வெட்டுறான், தாழ்த்தப்பட்ட எஸ்சி பையன் புல்லட்டில் ஏண்டா போகிறேன்னு கேட்குறான். நல்ல வீடு கட்டினா பிடிக்க மாட்டுது, வீட்டை உடச்சி நொறுக்குறான். நல்ல துணி போட்டால் பிடிக்க மாட்டுது, அப்போ கூப்பிட்டு அடிக்கிறான், செருப்போட விட மாட்றான்.
ம்.
இதையெல்லாம் நாங்கள் பேசுகிறத விட நீங்கள் பேசணும், புரியுதுங்களா? நீங்கள் சொல்லணும். இங்கே இருக்க அரசியல் கட்சிகள், இங்கே இருக்கிற சமூக செயல்பாட்டாளர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள், நீங்கள் சொல்லணும். விடுதலை சிறுத்தைகள் பேசணும். நீங்கள் தானே இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்.
சார், இப்போ தவெக கட்சியில வந்து adhav arjuna அவர்கள் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில பார்க்கும்போது இப்போ தமிழக அரசு தரப்புல இருந்து இந்த ஆட்சியில தான் வந்து குறிப்பா இப்போ சாதிய ரீதியான வன்கொடுமைகள் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்ற அந்த ஒரு அதுலயே ஒரு அதிருப்தி இருக்கிற மாதிரி விசிகாவுக்கு தோன்றுது. அதனால வந்து vck தவெகவோட இணைய போகுது. அதனாலதான் adhav arjuna அவர்கள் முன்கூட்டியே தவெகவுல போயிட்டாங்க, இந்த கூட்டணி இருக்க போறது இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பார்க்க முடியுது.
விடுதலை சிறுத்தை கட்சி 2026 திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் இருக்குது. இந்த கூட்டணி தொடரும், புரியுதுங்களா?
ம்.
adhav arjuna அங்கே போனது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட நோக்கத்துக்கு போயிருக்காரு.
தனிப்பட்ட
அவர் தாவேக்கால இருக்கலாம், வேற கட்சி கூட போகலாம், அதுவும் பிரச்சனை இல்லை. விடுதலை சிறுத்தைகள் ஒரு அரசியல் கோட்பாட்டுக்காக ஒரு அரசியல் நிலைப்பாடு. சனாதன சக்திகளை, சாதியவாதிகளை தமிழ்நாட்டில் வேரோடு சாய்க்க வேண்டும், அவர்களுக்கான இடத்த வாய்ப்பை கொடுத்துடக்கூடாதுன்னு தான் இன்றைக்கி இந்த கூட்டணிக்குள்ளே வந்து வெறும் 6 சீட்டை வாங்கி 2021 நின்று 4 சீட்டில் வெற்றி பெற்று இன்றைக்கி நிற்கிறோம். இன்றைக்கி சொந்த சின்னத்தில் 2 பானை சின்ன நாடாளுமன்றத்தில் பானை சின்ன வெற்றி பெற்று தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கோம். அப்படிப்பட்ட இருக்க கூட்டணியை வந்து சிதைப்பதற்கு சில சக்திகள் செய்வாங்க. அதையெல்லாம் தாண்டி தான் இந்த கூட்டணிகளை தொடர்றோம். எங்களுக்கு இருக்க நெருக்கடிகள், எங்களுக்கு இருக்க எங்கள் மீது
அப்ப இந்த கூட்டணியில இருந்தாலே இந்த பிரச்சனைகள்லாம் நின்றும், இந்த பிரச்சனைகள்லாம் இந்த கூட்டணியில இருக்கிறது மூலமாக தீர்வு காண முடியும்னு நினைக்கிறீங்களா?
அவதூறுகள், விமர்சனங்கள் இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி மீது நடத்தப்பட தான் செய்யும். அவதூறு இல்லாமல், விமர்சனம் இல்லாமல் நம்ம எதுவும் செய்ய முடியாது, அரசியல் கட்சி நடத்த முடியாது. ஆனால் நாங்கள் எங்களுக்கு நேர்மையாக இருக்கோம். நாங்கள் செய்கின்ற அரசியல் விளிம்பு நிலை மக்களுக்கான அரசியல். மற்றவங்க மாதிரி அறிக்கை விட்டுட்டு அதோட கடந்து போக மாட்டோம். மற்றவங்க மாதிரி பேசிட்டு நிற்க மாட்டோம். இந்த மக்களோடு களத்தில் நிற்கிறோம். இந்த மக்களுக்கான விடுதலைக்கான பயணத்தை விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் இல்லாவிட்டாலும் தொடருவோங்கிறது தான் தலைவர் எழுச்சி தமிழர் நோக்கம், இலக்கு.
அப்போ அதிமுக கூட இணைய போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அதெல்லாம் பத்திரிகை ஊடகங்கள் செய்தி ஏதோ அன்றைக்கு நியூஸுக்காண்டி பரபரப்பு. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து மிகுந்த நிதானத்தோடு தெளிவோடு அரசியல் பயணம் செய்கிறவர். ஆகவே இந்த கூட்டணியை வந்து எந்த கொம்பனாலும் உடைக்க முடியாது. எழுச்சி தமிழர் இந்த கூட்டணி தான் இருப்பார்.
சார், ஆனா vck தரப்புல இருந்து இப்ப விசிகவை பொறுத்த வரைக்கும் மக்கள் பார்வையில ஒரு கருத்தானது போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. என்ன கருத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவுல கூட்டணியில இருக்கிறாங்க, ஆனா மக்களுடைய பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு தெரியுது, மக்களுக்காக நிக்கிறாங்களே தவிர்த்து, ஆனா கூட்டணியில வந்து அவங்களால இதை தாண்டி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதற்கு அவங்களால எந்த விஷயமும் செய்ய முடியல, அவங்க எடுக்கலன்றப்பமும் இவங்களால எதுவும் செய்ய முடியல அப்படின்னு பேச முடியுது. அதை பாக்குறீங்களா?
நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க. என்னுடைய பிரச்சனை, என்னுடைய வழிகளை நான் சொல்லி மற்றவங்களிடத்தில் செய்தியாக விட எனக்காக மற்றவர்கள் பேசணும், எனக்காண்டி மற்றவங்க எழுதணும், எனக்காக மற்றவங்க போராடணும், அதுதான் சரியாக இருக்கும். நான் சொன்னால் அது நியாயம் எடுபடாது. ஏழையின் சொல்லு அம்பலத்தில் ஏறாது, புரியுதுங்களா? எளியவனுடைய பேச்சு எங்கேயும் எடுபடாது. அப்போ என்னுடைய குரலை ஊடகங்களும் பத்திரிகைகளும் அரசியல் கட்சிகளும் பேசணுங்கிறேன். நானே பேசிக்கிட்டு எப்படி ஏற்றுக்குவான்?
சார், அதான் பேசுறதுக்கான வாய்ப்புகளே வந்து இப்போ அந்த கூட்டணியில இருக்கிறதுனால இல்ல, அவர் வந்து பேச முடியல அப்படின்றதான்.
ஏங்க, வேங்க வயலுக்காக அதிமுக போராட்டம் பண்ணியிருக்கான், பாஜக போராட்டம் பண்ணியிருக்கான்.
இல்ல இல்ல.
பாதிக்கப்பட்ட இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கான், தம்பி கையை வெட்டியிருக்கான் புல்லட்டில் போனக்காண்டி. அவனுக்கு ஆறுதலாக போய் சொல்கிறாங்களா? அவனுக்கு ஆறுதலாக அறிக்கை விட்டுருக்காங்களா அதிமுக? சொல்லுங்கள். இல்லை எந்த கட்சி அவனுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கு? விடுதலை சிறுத்தைகளை பார்த்து கேள்வி கேட்கின்ற அரசியல் கட்சிகள் பாதிக்கப்பட்ட வேங்கவேலுக்கோ பாதிக்கப்பட்ட ஐயாச்சாமிக்கோ பாதிக்கப்பட்ட வன்கொடுமையில் ஆணவ படுகொலை செய்கிறவங்களுக்கு எங்கே அறிக்கை விட்டு போய் ஆறுதல் சொல்லியிருக்காங்க சொல்லுங்க?
ஆறுதல் மட்டும் போதுமானதான்றதானே சார் கேள்வி.
தாவேக்காவுடைய தலைவர் விஜய் வந்து வேங்கைவயல் போறேன்னு சொன்னார், எங்கே போனார்?
இல்ல, போறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான தீர்ப்பை வந்து தமிழக அரசு தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டுருச்சுன்றாங்களே.
ஏங்க தீர்ப்பு கொடுத்தாச்சு, நீங்கள் போக வேண்டியதானங்க, உங்களால் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் போக வேண்டியதானே, யாரும் உங்களை பிடிச்சி வச்சுட்டு இருக்கா?
அவர் போறாரு, அங்க ஒரு அட்டென்ஷன் கிரியேட் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க.
சரி, நேற்று இந்த தம்பி வெட்டியிருக்காங்கல்ல, புல்லட் அறிக்கை விட்டீங்களா? விஜய் அறிக்கை விட்டுருக்காரா? தாவே கிளம்பி அறிக்கை விட்டுருக்காங்களா? நேற்று பாதிக்கப்பட்டிருக்காங்களா? அறிக்கை விட்டுருக்காரா?
இல்ல சார், அப்ப திமுக தரப்புல இருந்து என்ன, எந்த திமுக தரப்புல இருந்து வேங்கை வயலுக்கு ஸ்டாலின் அவர்களும் போகல அப்படின்னு தானே முடிவு சொல்றேன்.
ஏங்க, ஆளுங்கட்சிக்கு நீங்கள் ஆளுங்கட்சிக்கு எதிராக நீங்கள் அரசியல் பண்ண நினைக்கிறீங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னாடி நில்லுங்க. அதிமுக, திமுக, அதிமுக, தாவேக்காலாம், பாஜகலாம் நீங்களாம் இங்கே போகிற நம்ம பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நிற்க மாட்டீங்க.
சரி, இப்போ ஆளக்கூடிய கட்சியே வந்து நீங்க ஏன் இந்த கேள்வியை ஏன் ஆளுகின்ற திமுக ஆட்சியிடம் கேட்க மாட்டீங்கன்றது?
ஏங்க, ஆளுகின்ற கட்சி தான் செய்யலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
இல்ல சார், நீங்க வந்து இப்ப இவங்க செய்யல அப்படின்றத சுட்டி காட்டுறீங்க இல்லையா, ஏன் திமுகவை நீங்க கேட்கறது இல்லைன்றதான் கேள்வி.
நான் சொல்கிற புரியல. நீங்கள் திமுக நான் கேட்குறேங்க, ஆளுகின்ற கட்சியை பார்த்து கேள்வி கேட்கின்ற அரசியல் கட்சிகள் பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்துருக்காங்களான்னு கேட்குறேன் நான்.
அவங்களும் பார்க்கல.
பார்க்கல. அப்புறம் எப்படி விசிகா குறை சொல்கிறீங்க? நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட பேசிட்டு இருக்கோம், களத்தில் கிண்டுட்டு இருக்கோமே.
சார், அப்ப கூட்டணியில் இருக்கிறீங்கிறதுனாலதான் திமுகவை வந்து இப்போ முதலமைச்சர் வந்து வேங்கை வயல் போய் பார்க்கல அப்படின்றதான் வந்து இப்போ ரைட் சைட்ல இருந்து சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்து.
சொல்கிறவங்க போகணும்லங்க. சொல்கிறவங்க போனாங்களா? சொல்கிறவங்க போகணும்ல. சொல்கிறவங்களே போக மாட்டுறாங்க. அப்போ எப்படி பார்க்க முடியும்? முதல் மக்கள்கிட்ட போய் பாருங்கள், மக்களை பாருங்கள், மக்களை சந்திங்க. பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காம சும்மா அறிக்கை விட்டு அறிக்கை போகிற நடத்திட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கும் ஆளுங்கட்சிக்கு பிரச்சனையை வந்து நீங்கள் விசிகா பக்கமும் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் திருப்பி விடுறீங்க. நான் என்ன சொன்னேன்னா, பாதிக்கப்பட்ட மக்களை நேராக சந்திங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள், அங்கேருந்து நீங்கள் போராடுங்க, அந்த மக்களுக்கு நீதி கேளுங்க, நாங்கள் வரவேற்கிறோம். அதை விட்டுட்டு விடுதலை சிறுத்தைகள் குறை சொன்னால், நான் இன்ன வரைக்கும் சொல்கிறேன், புரட்சி அம்பேத்கர் கொடுத்த இடஒதுக்கீட்டில், அம்பேத்கர் எழுதி கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் 234 தொகுதியில் 44 சட்டமன்ற தொகுதி இருக்குது, தனித்தொகுதி முறை.
ஓகே சார்.
இந்த 44 தனித்தொகுதியில் வெற்றி பெற்ற 2 பேர் விடுதலை சிறுத்தை எம்எல்ஏ சிந்தனை செல்வன், அன்னைக்கு பனையூர் பாபு. மற்ற 42 எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த கட்சியை சார்ந்தவங்க? ஏன் இது வரைக்கும் வேங்கைவயல் போல? அவங்களாம் பார்த்து யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்களே. அந்த சட்டமன்ற உறுப்பினர் பார்த்து யாரும் கேள்வி எழுப்ப மாட்டாங்களே.
அதுதான் சார், ஏன் அதை பார்த்து vck அந்த கேள்வியே எழுப்பாங்க, அந்த கேள்வி விசிகாவும் எழுப்பலாமே அப்படின்றது தானே.
vck விடுங்க, நான் கேட்குறேன்ல, 42 சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்றீங்க? புரட்சி அம்பேத்கர் கொடுத்த இடஒதுக்கீடுல தான், அந்த அரசியல் சட்டத்தில் எழுதுனால தான் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கீங்க. 42 பேர். இந்த 42 பேர் என்னைக்காச்சும் போய் வேங்க வயல்லையோ இல்லை பாதிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை பார்த்துருப்பீங்களா? இல்லையே. மானாமதுரை சட்டமன்ற தொகுதிங்க, மானாமதுரை சட்டமன்ற தனி தொகுதிங்க. பாதிக்கப்பட்டது யார்? அந்த தொகுதிக்கு உட்பட்ட தலித் பையன். அந்த எம்எல்ஏ ஒன்றும் போகலையே, அந்த சட்டமன்ற உறுப்பினர் பார்க்கவே இல்லையே. இதை யாரும் பேச மாட்டுறாங்களே, புரியுதுங்களா? அப்போ தாழ்த்தப்பட்ட மக்களை இங்கே கிள்ளுக்கிரியா நினைக்கிறது அரசியல் கட்சிகள், அது எந்த கட்சியாக வேணாலும் இருக்கட்டும். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் எங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்குது. அந்த நோக்கத்துக்காக அரசியலுக்காக தலை எழுச்சி தமிழர் அமைதியாக இருக்கிறார். கட்டாயம் நான் என்ன சொல்கிறேன்னா, எங்களுடைய எழுச்சி என்பது இன்னும் 100 மடங்கு பற்றி படரும் என்பதுதான் நான் உறுதியாக சொல்கிறேன்.
Okay sir, vck கட்சியை பற்றியும் இன்றைய தமிழக அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.